வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
தமிழ்நாடு பாஜகவுக்கு எதிர்பார்த்த ஒரு ரிசல்ட்டை கொடுக்கல. அதற்கு காரணம் பல காரணங்கள் சொன்னாலும் கூட பாஜகவில் தேர்தலுக்கு பிறகாக ஒரு ஷிஃப்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்படுகிறது. அண்ணாமலைக்கு ஏன் அமைச்சர் பதவி தரல அப்படிங்கிறதெல்லாம் கூட பேசு பொருளாது. அது இம்ப்ளான்ட் பண்ணப்பட்ட செய்தியால் அப்படி ஒரு விஷயம் உண்மையிலேயே பாஜக தரப்புல கசிய விடப்பட்டதா சார்? அது எப்படி பிஜேபி தமிழ்நாட்டை பாக்குது, டெல்லி பிஜேபி?
உண்மையிலேயே வந்து தமிழ்நாடு பிஜேபி வளர்ந்துருக்குங்கிற வாதத்தையே நான் வந்து புறந்தள்ளுறேன். வளரவே இல்லைங்கிறதான் என்னோட கருத்து. தேய்மானம் அடைஞ்சிருக்கு என்பதுதான் காரணம். புள்ளி விவரங்கள் எப்போதுமே அதை நாம் எந்த வழியில பார்க்கிறோமோ, எந்த கண்ணாடி கொண்டு பார்க்கிறோமோ அந்த கண்ணாடியில் தான் அது பிரதிபலிக்கும். பாரதிய ஜனதா ஆதரவு அந்த மனப்பான்மை உள்ளவர்கள், ஊடகங்கள் அப்படியான செய்திகளை வெளியிட்டு கொண்டிருந்தன. ஆனா அப்போதே வந்து நான் அதை உண்மை அல்லங்கிறத மறுத்திருக்கிறேன். இப்போ நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்துல ஆறே ஆறு சீட்டு தான் போட்டிட்டாங்க. மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் ஓவராலான ஓட்டு சதவீதம். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலு அப்பவும் ஆறு சீட்டு தான் போட்டிட்டாங்க. ரெண்டு புள்ளி நாலு சதவீதமா அது சுருங்குச்சு. அதுக்கு பிறகு வரிசையா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம கம்பேர் பண்ணலாம். என்னன்னா அது மோடி அவர்கள் முதல் முதல்ல வராரு, பாரதிய ஜனதா ஒரு தனியான ஒரு கூட்டணி அமைச்சு தனியா போட்டி போடுது. பாரதிய ஜனதா எட்டு ஒன்பது சீட்டு. அப்பவும் வந்து அந்த மூணு பர்சன்ட் அதே தான் வருது. கொஞ்சம் தனியா இப்போ பாரதிய ஜனதா மட்டும் எடுத்து பார்த்தா கூட அஞ்சு புள்ளி சொச்சம் வருது, ஆறு சதவீதம்னு வேணா எடுத்துக்கிட்டலாம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு சீட்டு மொத்தத்துல தாமரை நிற்குது. தாமரை நிற்கும் போது அவங்க நியாயமாக இந்த வளர்ச்சி இப்படியே பிரதிபலித்திருந்தா, விகிதாச்சாரப்படி பிரதிபலிச்சிருந்தா பதினெட்டு பெர்சன்ட் வந்திருக்கணும். ஆனா அது வரல. அது போக ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க பாரதிய ஜனதா கூட்டணி. பாரதிய ஜனதா தனியா பார்த்தா கூட ஒரு சீட்டு பொன்னார், நார்வோ இல்லை. அப்போ வெற்றியே இல்லை, விகிதாச்சாரப்படி வளர்ச்சியே இல்லை. அப்புறம் எப்படி வந்து பாரதிய ஜனதா அண்ணாமலை தலைமையில வளர்ந்திருக்கு? ஓபிஎஸ் சொல்றாரு அண்ணாமலையின் கடின உழைப்பு காரணமாக பாரதிய ஜனதா வளர்ந்திருக்கிறதுன்னு சொல்றாரு. எப்படி வளர்ந்திருக்குன்னு அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இல்ல சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது இடம், இல்ல ரெண்டாவது இடங்கிறது ரொம்ப டிஸ்டன்ட் செகண்டா இருக்கு நிறைய இடங்கள்ல. அது போக எங்க ரெண்டாவது இடம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஸ்டார் கேண்டிடேட், இப்போ உதாரணமாக பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை, டிடிவி தினகரன், இப்படி ஸ்டார் கேண்டிடேட் நிற்கிற இடங்கள்ல செகண்ட் டிஸ்டன்ட், இம்மிடியட்டா திமுகவுக்கு அடுத்த இடம் அப்படி நம்ம அதை எடுத்துக்கவே முடியாது. அப்போ அண்ணாமலை காலத்துல பாரதிய ஜனதா ரெண்டாயிரத்தி பதினாலு லெவல் என்னவோ ஒண்ணு அந்த லெவல்ல இருக்கு, இல்ல அதை விட கம்மியா இருக்கு. பழைய லெவல்ல நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தாலும் அவ்வளவுதான் வருது. அப்போ பாரதிய ஜனதா கூட்டணியே இல்லாமல் பாரதிய ஜனதா மட்டும் தனித்து போட்டியிட்டால் இப்போது எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா ஐந்துல இருந்து ஆறு சதவீதம் கிடைக்கும்.
இதை தாண்டி பெரிய அளவுக்கு இல்லை. அண்ணாமலை அவர்கள் தனிப்பட்ட முறையில வளர்ந்திருக்காரு. என்னன்னா அவரோட இமேஜை அவர் வளர்த்திருக்கிறாரு. அதுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறாங்கிற கணக்கெல்லாம் இப்ப அவங்களே தான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே இருக்காங்க. நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் வந்து பாரதிய ஜனதா செலவு செய்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்கள்லங்க பாரதிய ஜனதா ஒரு தயிர் சாத கட்சின்னு தான் சொல்லுவாங்க. இன்ஃப மத்தியானம் வந்து கட்சி ஆபீஸ்கள்ல வந்து உணவு உண்டு. மோஸ்ட்லி வந்து பாரதிய ஜனதா ஆபீஸ்ல தயிர் சாதம் தான் போடுவாங்க. நான் ஒன்று சொன்னா நீங்க அதை எப்படி எடுத்துக்கீங்கன்னு தெரியல. ஆனா வந்து பிரஸ் மீட்ல வந்து மைசூர் பாகு போன்ற விஷயங்களை கொடுக்கும்போது பாதியா அறுத்து தான் கொடுப்பாங்க. அதெல்லாம் நான் கண்ணால பார்த்த விஷயங்க. என்னங்க பாதியா போய் வெட்டிட்டு இருக்கீங்களா அப்படின்னா, இல்ல எல்லாருக்கும் சுகர் இருக்குங்கம்பாங்க. இப்படியெல்லாம் இருந்த கட்சி தான் அது. டெல்லி வந்து பம்ப் பண்ணுச்சுங்க பணத்தை. நீங்க பாரதிய ஜனதாவை சேர்ந்த பல நண்பர்கள்ட்ட சீனியர்கள்ட்ட கேட்டு பாருங்க, எலகணேசன் காலத்துல எவ்வளவு பணம் வந்து இங்க செலவுக்கு தரப்பட்டது, அதே மாதிரி வந்து பொன் ராதாகிருஷ்ணன் தலைவராக இருக்கும்போது எவ்வளவு பணம் கொடுக்கப்பட்டது, அண்ணாமலை இப்போது தலைவராக இருக்கிற இந்த கடைசி மூணு வருஷத்துல எவ்வளவு பணம் அங்கிருந்து வந்துச்சு. அப்போ அண்ணாமலையோட கான்டாக்ட் பாயிண்ட் அவரோட ஐபிஎஸ் காலத்துல இருந்து வரும்போது கர்நாடகா பேஸ்டா இருக்கும்போது அந்த ஐபிஎஸ் ஆபீசர்ஸுக்கு நண்பர்களாக இருந்தவங்க பிஜேபியில பெரிய பதவியில இருந்தாங்க. ஸோ அண்ணாமலையே கொண்டு வந்தாங்க. இல்லைன்னா ஒரு ஒரு வந்து ஃப்ரெஷ்ஷா வராரு, அரசியலுக்கே முதல் முறையா வராரு, அவருக்கு வந்து மாநில தலைவர் பதவி எந்த கட்சியில கொடுப்பாங்க? ஒரு கட்சியிலும் கொடுக்க மாட்டாங்க. குறைந்தபட்சம் வைஸ் பிரசிடென்டாவது வச்சிருந்து அப்புறம் மேல கொண்டு வருவாங்க. இப்போ ஐஏஎஸ் ஆபீசர் பாண்டியன் பாண்டியன் வந்து இப்போ ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல ரிட்டையர் ஆயிட்டான்னு சொல்லிட்டாரு. ஆனா அவருக்கு பிஜேடியில என்ன பொறுப்பு கொடுத்தாங்க அதை யோசிச்சு பாருங்க. எடுத்த எடுப்புலேயே பிஜேடியோட மாநில தலைவர் ஆகிட்டாங்களா? அப்படி ஆக்க மாட்டாங்க. இயல்பாக அது நடக்கிற காரியம் இல்லை. அப்ப அண்ணாமலைக்கு அது எப்படி அந்த வாய்ப்பு கிடைத்தது? அவருக்கு இருந்த தொடர்புகள், அந்த தொடர்புகள் வந்து பெரிய அளவுக்கான ஃபண்டிங் கொடுத்துச்சு. ஃபண்டிங் கொடுக்கும்போது அந்த பணத்தை எல்லாமே அவர் பிஜேபி வளர்ச்சிக்கு செலவு பண்ணாராங்கிறது கேள்விக்குறி. அவரோட சொந்த வளர்ச்சிக்கு செலவு பண்ணாருங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அப்போ இயல்பாக அண்ணாமலை அவர்கள் இல்லைன்னா இங்க பிஜேபி இல்லை, அப்ப அண்ணாமலையை மாத்திருவாங்கன்னு அவங்களே கூட கிளப்பி விடுவாங்க. அப்போ மாத்த வேண்டான்னு டெல்லி முடிவெடுக்கும் என்று அவர்கள் அப்படி கூட நினைக்கலாம். இந்த அரசியல் சூழ்ச்சிகள்ல அண்ணாமலை அவர்களுக்கு நல்ல எக்ஸ்போஷர் இருக்கு. என்ன காரணம்னா கர்நாடக மாநில அரசியல் சூழ்ச்சிகள் பலவற்றில் அவர் பங்கெடுத்திருக்கிறார். அப்போ இயல்பாக ஒருவரோட பிம்பத்தை எப்படி பெருக்கலாம், எப்படி வந்து அந்த பிம்பத்துல சரிவு ஏற்படாம தடுப்பது, ஒரு பாதகமான ரிசல்ட் வந்துருச்சுன்னா அதுல இருந்து அதை எப்படி சாதகமா மாத்தி காட்டுறது, இப்படித்தான் போறாங்களே தவிர நிஜமான வளர்ச்சி ஒரு கட்சி அடித்தளம், இப்போ சீமான் நிஜமான வளர்ச்சி இருக்குங்க. அது ரெண்டு ரெண்டு சதவீதமா ஏறுது. இப்ப ரெண்டு ரெண்டு சதவீதமா ஏறி எப்ப ஆட்சியை பிடிக்கிறதுங்கிறது அது தனி கேள்விக்குறி. ஒரு ஒரு தேர்தலுக்கு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் ஏறுனா முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது சதவீதம் வர்றதுக்கு எத்தனை தேர்தல் ஆகும், அதுக்கு அதுக்குள்ள தலைவருக்கு எவ்வளவு வயசாகும், இது தனி கணக்கு. ஆனா தனிப்பட்ட முறையில அந்த கட்சியோட வளர்ச்சி, அந்த கட்சிக்கான வாக்காளர்களின் எண்ணிக்கை இது பெருகிட்டு வருது. இதை நம்ம மறுக்க முடியாது.
அப்படி வந்து பிஜேபிக்கு நேஷனல் பார்ட்டி, நேஷனல் லெவலில் ரெகக்னிஷன் வச்சிருக்கிற பார்ட்டி, தேசிய ஆளுங்கட்சி, பல வாஜ்பாய் காலத்துல ஆளுங்கட்சி, இப்போது தொடர்ந்து வந்த ஆளுங்கட்சி, இந்த ஆளுங்கட்சியை கிராம அளவுக்கு அல்லது ஒரு போலிங் பூத் அளவுக்கு எந்த அளவுக்கு பெருக்கி இருக்காங்கிறது வாக்குகளோட சதவீதத்துல தானே நமக்கு தெரியும், வாக்குகளோட எண்ணிக்கையில தானே தெரியும். அப்படி என்ன பெரிய சாதனை இதுல இருக்குன்னு எனக்கு உண்மையிலேயே புரியல. அப்போ இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல பாமக தனியா போட்டி போடுறதுன்னு முடிவு எடுத்தா பிஜேபி என்ன ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப புவரா இருக்குங்க. என்னன்னா அங்க அவங்களுக்கு ஓட்டே கிடையாது, பூத்து கிடையாது. பாமக வந்து கூட்டணியில வச்சுக்கிட்டா மட்டும்தான் விக்கிரவாண்டியில வந்து ஒரு கௌரவமான ஓட்டே வாங்க முடியும். பாமக வந்து மன வருத்தத்துலாம் இருக்கு. எங்க டாக்டர் ராமதாஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மோடியை பாராட்டி என்ன சொல்லியிருக்காரு இது வரைக்கும்? என்னன்னா அவங்களுக்கு இந்த வருத்தம் இருக்கும். சரி, தேர்தலில் தோத்து போயிட்டாரு முருகன், ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்தாரு, ராஜ்யசபா எம்பியா இருந்தாரு, அவருக்கு மீண்டும் வாய்ப்பு தந்திருக்கிறாங்க. எதுவுமே இல்லாதவர்களுக்கும் வாய்ப்பு கேரளால வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்ப இனிமேல் தான் அவங்கள ராஜ்யசபா எம்பி ஆக்கணும். அப்ப ஏன் வந்து சௌமியாவுக்கோ அன்புமணிக்கோ அந்த வாய்ப்பு தரல? பாமக சேர்ந்ததுனாலதான் பிஜேபி கூட்டணிக்கு ஒரு கௌரவமான தோற்றமே ஏற்பட்டுச்சு. அதை நம்ம மறுக்க முடியுமா? அப்போ விக்கிரவாண்டி தொகுதியை, சட்டமன்ற தொகுதியை பாமகவுக்கு விட்டு கொடுக்கறதான சரியான ஒரு இதா இருக்கும். அப்படி விட்டு கொடுக்குமா பிஜேபி? பல கேள்விகளுக்கான விடை வந்து இன்னும் ஒரு மாசத்துல வருதுங்கிறதா என்னோட எண்ணம். அதாவது இவ்வளவு பெருசா பிம்பத்தை எல்லாம் ஊதி பெருக்கிட்டாங்கல்ல, அவங்களே எதிர்பார்க்காத விஷயம் என்னவா இருந்திருக்குன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலா இருந்திருக்கும். இப்ப அந்த தேர்தலுக்கு அவங்க முடிவு எடுத்தாகணும்ல, அந்த முடிவு என்னவா இருக்க போகுது? எவ்வளவு ஓட்டு வாங்க போறாங்க? ஏற்கனவே இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி பெரிய அளவுக்கு வேலை பார்க்கும், இப்பவுமே கேண்டிடேட்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பெரிய அளவுக்கு வேலை பார்க்கும். அவ பெரிய அளவுக்கு விழுப்புரம் மாவட்ட கழக அமைப்புகளை எல்லாம் சீர் சீர்படுத்தியிருக்கு திமுக. அப்போ விக்கிரவாண்டியில பிஜேபி என்ன ஓட்டு வாங்க போதோ அந்த ஓட்டு வந்து பிஜேபி செல்வாக்கு லோக்சபா தேர்தலில் கூடி இருந்துதான் கூடலையாங்கிறதுக்கான உரைகளாக இது மாறும்ல.
கண்டிப்பாக சார், ஒரு முக்கியமான இடத்தை நோக்கி நகர்கிறது. ஏன்னா அமைப்பு ரீதியாக எல்லாமே ரீஷஃபிள் ஆக போகிறது. தேசிய தலைவரை பொறுத்து மாநில தலைமையும் மாற்றப்படுமாங்கிறதெல்லாம் நமக்கு அடுத்தடுத்துதான் தெரிய வரும். ஏன்னா இன்னும் ஒடிஷாக்கான சீஃப் மினிஸ்டரையே ஃபைனலைஸ் பண்ண முடியாம தான் அவங்க இருக்கிறாங்கன்னும் போது தமிழ்நாடெல்லாம் ஃபார் டிஸ்டன்ட் ப்ரையாரிட்டி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். கரெக்டுங்களா?
கரெக்ட் தான், உண்மைதான். ஃபார் டிஸ்டன்ட் ப்ரையாரிட்டி தான் தமிழ்நாடு. பொதுவாக வந்து மா மத்திய தலைமை மாற்றப்படும் போது மாநில தலைமை அதற்கு ஏற்றாற் போல மாற்றி அமைப்பதுங்கிறது தேசிய கட்சியில் நம்ம தொடர்ந்து பார்ப்பதுதான். எனவே ஒரு மாற்றமும் வரலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்ததுனால அந்த மாற்றம் உடனடியாக வருமாங்கிறதுல எனக்கு சந்தேகம்.
அமைச்சரவையில குறிப்பாக ஆர் எஸ் எஸ் முகங்களுக்கும் இடம், அது ஒரு ஆல்டர்னேட்டா அமைகிறது. ஒரு ராஜ்நாத் சிங்கோ, ஒரு நிதின் கட்கரியோ, ஒரு சிவராஜ் சிங் சௌகானோ, ஒரு மனோகர் லால் கட்டாலோ டாப் டென்ல அப்ப அவங்களுக்கான ஸ்பேஸும் இருக்குதானே? இது நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
ஆர்எஸ்எஸோட குட் புக்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு மந்திரி சபையில இடம் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதை தவிர்ப்பதற்கு மோடியால முடியவே முடியாது அவர் நினைத்தாலும். இப்ப கட்கரிக்கெல்லாம் அவர் அமைச்சரவையில இடம் கொடுக்கணும்னு நிச்சயமா விரும்பி இருக்க மாட்டார். ராஜ்நாத் சிங் ஒரு கண்டினியூட்டி இருக்கு. கட்கரியை தோற்கடிப்பதற்கு பிஜேபி முயற்சி செய்தது என்று அவரே வெளிப்படையாக குற்றம் சாட்டினார். நாக்பூர்ல வந்து என்னை தோற்கடிக்க முயற்சி நடந்தது, ஏப்ரல் பத்தொன்பது அங்க முதல் கட்ட தேர்தல். அது பிறகு கட்கரி வந்து போகவே இல்லையே, எந்த பிரச்சாரத்துக்குமே போகல, ரொம்ப அமைதியா இருந்தாரு. ஏழு கட்ட தேர்தலில் ஆறு கட்டம் அவர் இல்லாமலே தான் நடந்தது, மகாராஷ்டிரா உட்பட. மகாராஷ்டிரால குரூஷியல் ஸ்டேட்டை முதல்ல இருந்தே மகாராஷ்டிரால பிஜேபி சரிவை நோக்கி இருக்கிறதுன்னு அனைவருக்குமே தெரியும். ஆனா அந்த மகாராஷ்டிரா ஸ்டேட்ல கூட கட்கரி பெரிய ஆர்வம் காட்டவே இல்லை. கட்டார் கட்டார் ஒரு தீவிரமான ஆர்வம் காட்டியிருந்தா ஹரியானால பாதிக்கு பாதி வந்து பிஜேபி இழந்திருக்காது. ஹரியானா பெல்வீதர் ஸ்டேட்டு, ஹரியானால என்ன ரிசல்ட் வருதோ அது இந்தியா முழுவதும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மாநிலம். பிஜேபி முதல்ல இருந்தே பலவீனமாக தான் இருந்துச்சு. பல புள்ளி விவரங்கள் அதுக்கு முன்னாடியே வந்து மூணு இண்டிபெண்டன்ட் எம்எல்ஏ அவங்க பிஜேபி நட ஹரியானா பிஜேபி நடப்பாட்சியை எதிர்த்து போர்க்குரல் எழுப்புனாங்க. அதுக்கு பிறகு கட்டார் வந்து அவர் எந்த விதமான முயற்சியுமே அதை சரிவை தடுப்பதற்கு எடுக்கல. எனவே ஆர்எஸ்எஸ்க்கு அல்லது ஆர்எஸ்எஸ் செல்ல பிள்ளைகளுக்கு மந்திரி பதவி கொடுத்திருக்கிறார் என்றால் பிரதமருக்கு வேற வழி இல்லை. இன்னும் அவர் ஒருவேளை பெரிய மெஜாரிட்டி எடுத்திருந்தாருன்னு வைங்க, நல்ல வேளை அவர் எடுக்கல, எடுத்திருந்தா அவங்க யாருக்குமே கொடுத்துருக்க மாட்டாரு, இவங்களெல்லாம் புறக்கணிச்சிருப்பாரு. ஏன்னா தேர்தல் முடிவுகளுக்கு முன்பே நட்டா வந்து நாங்க ஆர்எஸ்எஸோட உதவி வேணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை, ஆர்எஸ்எஸ் தாண்டி நாங்க வளர்ந்துட்டோம் என்று அது வெளிப்படையாகவே சொன்னாரு. அப்பவுமே அது பெரிய அளவுக்கு எல்லாருமே விழிகளை உயர்த்தினார்கள், பெரிய அளவுக்கு முகசுளிப்பை எல்லாம் பெற்றது. ஆனாலும் நட்டா அப்படித்தானே சொன்னாரு. இப்ப நட்டா பிஜேபி பிரசிடென்டா அவருக்கான அந்த எக்ஸ்டென்ஷன் ஜூன் மாசம் அவருக்கு வழக்கமான டேம் முடியுது, எக்ஸ்டெண்டட் டேம் தான் அது. மூணு வருஷத்துக்கு மேல ஒரு வருஷம் இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு அவருக்கு வாய்ப்பு இல்லை என்பதை உணர்த்தத்தானே அவருக்கான மந்திரி சபையில் இடம் கொடுக்கப்பட்டது. அதுவே கூட ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்கலன்னு தான் சொன்னாங்க, நட்டாவுக்கு மந்திரி சபையில இடம் கொடுத்துருக்க வேண்டாம் என்றுதான் சொன்னார்கள். இப்போ நட்டாவுக்கு அடுத்தாற் போல பிஜேபிக்கு யார் வருகிறார்கள் பிஜேபி தலைவராகன்னு பார்த்தால் அதுல வந்து ஆர்எஸ்எஸோட இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஆர்எஸ்எஸோட நிறைய செல்ல பிள்ளைகளுக்கு வந்து பிஜேபி பிரசிடென்ட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. பிஜேபி பிரசிடென்ட்ஷிப் ரொம்ப முக்கியமானது. நட்டா வந்து அவங்க விரும்பல. கட்கரி வந்து வரும்போது மகாராஷ்டிரா மாநில தலைவர் கட்கரி பிஜேபிக்கு அவர் தலைவராகும் போது ஆர்எஸ்எஸோட ரெக்கமெண்டேஷன் தான் அது. பெரும்பாலும் நீங்க மாநில தலைவர்கள் பதவியே ஆர்எஸ்எஸ்ல பெரிய அளவுக்கு அந்த ஆறு கட்ட பயிற்சி அஞ்சு கட்ட பயிற்சின்னு சொல்லுவாங்க, அது முடித்தவர்களுக்கு தான் மாநில தலைவர் பதவியை கொடுப்பாங்க. அதுதான் அது சிறந்தது. ஏன்னா சித்தாந்தம் வந்து மிஸ் ஆகாது. கண்டினியூட்டி ஆஃப் ஐடியாலஜி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா ஆர்எஸ்எஸ் எப்போதுமே கருதும். இப்பவும் பிஜேபியில வந்து அந்த ஆர்கனைசேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி அமைப்பு பொதுச் செயலாளர் பதவி, அது மாநிலங்களாக இருந்தாலும் சரி அல்லது தேசிய அளவில் இருந்தாலும் சரி, அது எப்போதுமே ஆர்எஸ்எஸ் தான்.
ஆர்எஸ்எஸ் இல்லாம பிஜேபி இல்லைங்கிறது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். காரணம், வட இந்தியாவில பெரும்பாலும் கிராமங்கள்ல அவங்க இருக்காங்க. அவங்க தான் வந்து பிஜேபியோட ஓட் பேங்க். கடைசியில ஓட்டரை கொண்டு வந்து சேர்க்கறது அவங்க தான். அவங்க கைவிட்டாங்கன்னா பிஜேபி அதோகதி ஆயிரும். இந்த முறையே வந்து நீங்க ஐயாயிரம் ஓட்டு கீழே பிஜேபி வெற்றி பெற்ற தொகுதிகள்ங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஆயிரம் ஓட்டு கீழே வெற்றி பெற்ற தொகுதிகள் பத்துக்கு மேல வருது. இப்ப நீங்க அதெல்லாம் வந்து ஐயாயிரம் ஓட்டு எம்பி தொகுதியில என்ன ஓட்டு? நத்திங். ஆறு ஏழு ச சட்டமன்ற தொகுதி வட இந்தியால. அப்போ வந்து ஒரு தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டு கூட வரல. ஐயாயிரம் ஓட்டுன்னு வச்சா ஐநூறு ஓட்டு, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஐநூறு ஓட்டு எண்ணூறு ஓட்டுல எல்லாம் பாரதிய ஜனதா ஜெயிச்சிருக்கு. அப்ப அதெல்லாம் நம்ம கழிச்சுட்டு அதுல எல்லாம் ஒருவேளை பாரதிய ஜனதா வந்து வெற்றி வாய்ப்பை பெறாமல் போயிருந்தால் அவர்கள் இரநூறு தான் வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அவங்க இரநூறு தான் வரணும். இரநூத்தி இருபது என்பது எனது கணக்கு, அவ்வளவுதான் வரணும். பட் லக்கிலி அல்லது கடைசி நேர ப்ரெஷர், அதுல எனக்கு இன்னமும் சந்தேகம் இருக்குங்க. என்னன்னா பல தொகுதிகளில் பாரதிய ஜனதா வெற்றிக்கு வெற்றியாக அறிவிக்கப்பட்டதே வந்து அதிகாரிகள் என்றுதான் நான் நினைக்கிறேன். அது குறித்த வழக்குகள் உச்சநீதிமன்றத்துல போகும்போது தான் அது நமக்கு தெரிய வரும். ஆனால் பெரிய அளவுக்கான அழுத்தம் வந்து அவர்களுக்கு இருந்தது, அந்த தேர்தலை நடத்துகிற அதிகாரிகளுக்கு, அந்த ஆர்ஓஸுக்கு இருந்துச்சு. அப்போ நெருக்கடியான தொகுதிகள் எல்லாமே பாரதிய ஜனதாவுக்கு ஃபேவரா முடிஞ்சது. அதையும் நம்ம இந்த இடத்துல மனசுல வச்சு பார்க்கணும்.
நான் மோடிக்கு அந்த ஆறாயிரம் ஓட்டு அவர் பின்னடைவை சந்திச்ச பிறகு election commission minute to minute update பண்ணுச்சு சைட்ல. மற்ற எல்லா தொகுதிகளும் அப்படி அப்டேட் பண்ணல. அவர் லீடிங்ல இருக்காருங்கிறது அதுக்கு பிறகு வந்த பிறகு அந்த ஒரு இதை பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது ஒரு சிறப்பு கவனிப்போட இருந்தாங்க அப்படிங்கிறதையும்.
இல்ல, உண்மைதான். அதாவது பிரதமராக இப்போ மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அப்ப பிரதமராக தான் இருந்தார். அவர் வந்து கிட்டத்தட்ட மூணு கவுண்ட்ல பின்னடைவு, மூணு சுற்றுல பின்னடைவு. அப்போ வந்து அது ஒரு மோசமான அறிகுறின்னு தான் நான்லாம் நினைச்சேன். அப்படி சுதந்திர இந்தியாவில நான் பார்த்ததே இல்லை. மோடி ஜவஹர்லால் நேருவோட சாதனையை சமன் செய்து விட்டாருன்னு சொல்றதுமே ஒரு தவறு. நாற்பத்தி ஏழு டு ஐம்பத்தி ரெண்டு ஜவஹர்லால் நேரு முதல்ல பிரதமர். அவர் தேர்தல் ஐம்பத்தி ரெண்டு. ஆனா ஐம்பதுல நமக்கு அரசியல் சாசனம் வந்துருச்சு. ஸோ ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு இந்திய குடியரசின் பிரதமராக இருந்தார். இந்தியா சுதந்திரம் பெற்ற உடனே பிரதமர் நாற்பத்தி ஏழு டு ஐம்பது, ஐம்பது டு ஐம்பத்தி ரெண்டு இந்திய குடியரசின் பிரதமர். அப்புறம் ஐம்பத்தி ரெண்டுல தேர்தல், மூணு தேர்தல். மோ மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவி பிரமாணம் இப்போது எடுத்திருக்கிறார், பிரதமர் ஆகியிருக்கிறார். நேரு அவர்கள் நான்கு முறை பிரதமராக இருந்தவர் அந்த கணக்குப்படி பார்த்தால். அது போக நேருவோட மார்ஜின் எல்லாமே three eighty four, three seventy four, three sixty four, two forty. இப்படி ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டுக்கு நேரு பிரதமராக இருந்ததே கிடையாது. அவர் காலகட்டத்தில் கூட்டணி அரசுங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டதே கிடையாது. அப்ப மோடி அவர்கள் நேரு அவர்களின் சாதனையை வந்து சரி செய்து விட்டார், சமன் செய்து விட்டார்னு பிஜேபி வைக்கிற அந்த நேரட்டிவே தப்பு.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நீண்ட பத்திரிகை அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.